ஸ்தாபிக்கப்பட்டது. ஆதிவண் சடகோப மகாதேசிகன் ஸ்ரீ நிருசிம்மனுடையதான சொப்பனத்தில் தோன்றி நாம் அகோபிலத்துக்கு நீர் வர வேண்டும், உமக்கு சந்நியாசம் தருகிறேன் என்கிறதாக சொப்பனத்தில் நியமித்து அந்த நியமனம் பூர்வமாக தான் அகோபிலம் சென்று அநேகம் சிஷ்யர்களோட சன்னியாசாசிரமத்தை ஸ்வீகரித்தார். அதில் பிரம்மச்சரிய ஆசிரமத்திலேயே அவருக்கு ஸ்ரீ நிருசிம்மன் சன்னியாசியாக எதிரில் தோன்றி அவரே பிரேஷமந்திரத்தை உபதேசம் பண்ணி அவருக்கு இந்த மடத்துக்கு அதிபதியாக முதல் ஜீயராக பெருமாள் நியமித்து அது முதற்கொண்டு இந்த அகோபில மடம் நடந்து வருகிறது. இப்போ வருஷ கிரமமாக 44 பட்டம் இப்போ எழுந்தருளியிருக்கிற பெரிய ஐஷங்கர் அவருடையதான ஒரு அனுகிரக வசத்தினாலே அவருக்கு திருமேனியில ஒரு அபாட்டமும் ஏற்பட அதற்காக தனக்கு உத்தர காலத்துல இந்த மடத்தினுடையதான ஒரு யோகக்ஷேமத்தை உத்தேசித்து இதற்கு தகுந்த நல்ல ஞானம், ஆச்சாரம், ஆத்ம குணம் இவைகளெல்லாம் நிறைந்த ஸ்ரீ ஆஸ்தான வித்வானாய் இங்கே எழுந்தருளி இருக்கும் வில்லிவலம் ஸ்ரீ கிருஷ்ணமாச்சாரியர் சுவாமி என்பவரை அடுத்த 45வது பட்டத்திற்காக நியமித்து 2 நாளாக அதற்கு தகுந்ததான ஜீவஸ்ராத்தம் முதலிய பூர்வ சடங்குகளெல்லாம் நேற்று நடந்தது. இன்று பிரேஷமந்திர உபதேசம் பெற்று அந்த பிரேஷமந்திர உச்சாரண பூர்வமாக தான் இந்த துரியாசிரமம் என்கிற சந்நியாச ஆசிரமத்தை ஐஷங்கருடையதான முன்னிலையில இன்னும் மகான்கள் அநேகம் பெரியவார்களுடையதான முன்னிலையில சாஸ்திர விகிதமாக அந்த அந்த மந்திரோச்சாரணங்களை எல்லாம் நன்றாக உயர்ந்த கண்டத்துல உச்சாரணம் பண்ணி யதாவத்தாக சந்நியாசாசிரமத்தை ஸ்வீகரித்துள்ளார். இந்த சுவாமிக்கு நாராயண யதீந்திர மகாதேசிகன் என்பதாக திருநாமம் ஸ்ரீ 44வது வட்டம் பிரகிருதம் ஸ்ரீ வேதாந்த தேசிக யதீந்திர மகாதேசிகனாலே அனுகிரகிக்கப்பட்டு அந்த திருநாமம் இனிமேல் இது முதல் கொண்டு வழங்கப்படும். இது முதல் கொண்டு அந்த சுவாமி சின்ன ஏஷங்கராக பதவியேற்று இன்று முதல் பெருமாளுடைய திருவாராதனம் முதலிய கைங்கரியங்களை எல்லாம் பெரிய ஐஷங்கருடையதான நியமன பிரகாரம் கிரமமாக செய்து விடுவார். இது இப்போ அந்த மடத்துல இன்றைக்கு முடிந்த விஷயம்.
அப்படியே கும்பிட்டுருங்க, அப்படியே கும்பிட்டுருங்க, கை கும்பிடுங்க அப்படி.
இதெல்லாம் சாயங்காலமா?
2 நிமிஷம் தான். இன்னைக்கு என்னுடைய வாழ்நாளில் ஒரு மறுமலர்ச்சி, புது மலர்ச்சின்னு சொல்லலாம். நேற்று வரைக்கும் நான் இருந்த ஆசிரமம் வேறு, இன்னைக்கு இருந்த ஆசிரமம் வேறு. நேற்று வெள்ளை உடையோட இருந்தேன், இன்னைக்கு காவி உடையோட இருக்கேன். நேற்று வரும் இல்லறத்தானா இருந்தேன், இன்னைக்கு துறவரத்தானா இருக்கேன். இது பெரிய ஒரு ஆஸ்தானம் அகோபில மடம்ன்றது. இந்த ஆஸ்தானத்தில் 45வது பட்டத்தில் எனக்கு ஒரு பட்டாபிஷேகம் பண்ணிக்க முடியாத வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் பூர்வாச்சாரியுடைய அனுகிரகம் தான் காரணம்.
இந்த பட்டமளிப்பு விழா நடந்த இடம் பெரிய உசந்த க்ஷேத்திரம். அது ஸ்ரீரங்க க்ஷேத்திரம் பேர். இது பூலோக வைகுண்டம்னு பேர். இது புனிதமான சடங்குகள் நிறைந்ததான ஒரு நிகழ்ச்சி. இந்த பெரிய மகோத்சவம் இது. இந்த சன்னியாசம்ன்றது ஒரு மனிதனுக்கு ஒரு மறுபிறவின்னே சொல்லலாம். அப்படிப்பட்ட அவனுக்கு நிறைய வைதிக சடங்குகள்லாம் பண்ணி இந்த மாதிரியா ஒரு மறுபிறவி தர்றது இந்த சாஸ்திரங்கள். இந்த சடங்குகள்லாம் பண்ணி அவபர்த்த ஸ்நானம் புண்ணிய ஸ்நானம் பண்ணுறதுக்கு ஏற்பட்டதான இடம் காவேரி க்ஷேத்திரமும் உசந்தது. அதில் பகவானும் உசந்தவன். அந்த தீர்த்தம் தலம் மூர்த்தின்னு மூணு சொல்லுவாள் இல்லை, அது மூன்று வகையினாலும் சிறப்பு பெற்றது இந்த ஸ்ரீரங்க க்ஷேத்திரம். அப்படிப்பட்ட க்ஷேத்திரத்தில் பரம விருத்தராய், ரொம்ப பெரியவராய், செயற்கரிய செயல்களெல்லாம் செய்து முடித்து உலகத்தாரால் பாராட்டப்பட்டவராக இருக்கிற நம்ம பெரிய அழகிங்கர் அவருடைய திருக்கையாலே எனக்கு பட்டாபிஷேகம் கிடைச்சது இங்கே. அதனால் பட்டாபிஷேகம் பண்ணி வச்ச மகான் பெரியவர். அந்த ஆஸ்தானமும் ரொம்ப பெருசு, நானும் ரொம்ப மிகச்சிறியவன். ஆனால் அவரோட அனுகிரகம் இருந்துட்டா எல்லா பேருக்கும் நமக்கு வந்து விடுறதுக்கு நானே ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கேன். இந்த ஆஸ்தானம் என்பது ரொம்ப புனிதமான ஒரு ஆஸ்தானம். ஒரு 600-700 வருடத்துக்கு முன்னாடி நிருசிம்மனுடைய அனுகிரகத்தினாலேயே ஒருவர் சன்னியாசம் பெற்று இந்த மட்டத்தை துவங்கி வைத்தார். பெரிய மகான். அவருடைய மகிமையினால்தான் இந்த கலிகாலத்தில் கூட தடங்கள் இல்லாமல் மற்ற ஸ்தாபனங்களுக்கான ரொம்ப சிறந்து விளங்குறது இந்த அகோபில மகா ஆஸ்தானம். இதில் முக்கியமான நோக்கம் சனாதன தர்மத்தை வளர்க்குறது தான். வேதாந்தங்களை பல பேருக்கு புகட்டி நிருசிம்மனுடைய ஆராதனத்தை பண்ணிட்டு எல்லாருக்கும் இந்த சரணாகதி மார்க்கத்தினாலே நல்ல கதியை பெறுவதற்கு வழியெல்லாம் வகுத்துன்னு வரவா நம்ம ஆச்சாரிய பரம்பரையில், எங்கள் ஆச்சாரிய பரம்பரையில் எல்லாரும் அப்படிதான் செஞ்சுட்டு இருக்கா. அந்த ரீதியில இவ தங்களுக்கு அடுத்தாப்புல என்னை நியமிச்சிருக்கா. நானும் அவள் போன வழியிலே இருந்துட்டு அவள் காட்டிய வழியே நான் லோகத்தாருக்கும் காட்டிட்டு எல்லாருக்கும் ஒரு நல்வாழ்வை பகவான் மூலமாக கொடுக்கணும் என்றதுக்காக தான் நான் இந்த ஆஸ்தானத்தை ஏற்றுருக்கேன். இதில் புதிய புதியதான ஒரு மார்க்கங்கள்லாம் நான் தொடங்கி விட்டு பழசெல்லாம் எல்லாரும் பறந்து விட்றா, அதை அழிச்சு விட்றா, அந்த மாதிரியா என்னோட நோக்கம் இல்லை. அவர்கள் காட்டின வழி பழசாக இருந்தாலும் அதையே மறுபடியும் புதுப்பிச்சு அதுலேயே எல்லோரும் நடக்க முடியாது நான் பண்ணி பழமையே நான் வளர்க்குறதா விரும்புகிறேன். அதுக்கு எனக்கு பகவானும் மகான்களும் எனக்கு ஒரு தூரம் புரியணும். இந்த சன்னியாசம்ன்றது ரொம்ப மிகுந்த சங்கடமான தர்மங்கள் நிறைந்தது. அப்படி ஆசிரம தர்மங்கள்லாம் ஒழுங்காக நடக்க முடியாது மகான்கள்லாம் அனுகூலம் பண்ணணும். அவர்கள் தங்கள் தங்களுடைய வர்ணாசிரம தர்மங்களை விடாமல் அனுசரிச்சா அதுவே லோகத்துக்கு சர்வ பேருக்கும் சர்வ க்ஷேமத்தையும் கொடுக்கக்கூடியது. அப்படிப்பட்ட வர்ணாசிரம தர்மங்கள் நாளுக்கு நாள் குறையிறதுனால தான் லோகத்தில் பலவிதமான கஷ்டங்கள்லாம் ஏற்படுறது. அதனால எல்லாரும் தாங்கள் யாருன்றதை உணர்ந்துட்டு தங்கள் தங்களுடைய கடமைகள்லாம் செய்துட்டு அப்படி வந்தால் தான் நாடு ரொம்ப முன்னேற்றத்தை அடையும். அது நாட்டுடைய முன்னேற்றத்துக்கும் தனியாக ஒரு காரியம் செய்ய வேண்டாம். அந்த ரீதியில் இது ஒரு ஆச்சாரிய ஸ்தானம். நானும் நல்வழி நடந்து ஜனங்களையும் நல்வழி நடப்பதற்கு வேண்டியதான உபதேசங்கள், புஸ்தகங்கள் வெளியிடுறது, பாடசாலை நிறுவுறது, இந்த மாதிரியான பல காரியங்களை கொண்டு அதை நிலைநாட்டணும். அதுக்காக தான் அவள் நியமிச்சிருக்கா. இதுக்கு பகவான் ஆச்சாரியர்கள் எல்லாருக்கும் அனுகூலம் பண்ணணுன்றதா நான் இந்த ஒரு நல்ல நாளில் லோகத்தாருக்கெல்லாம் நல்ல புத்தியும் ஸ்வஸ்வ கர்மானுஷ்டானங்களை சத்தையும் வரணுன்றதா நான் பகவானை பிரார்த்திக்கிறேன். அவளுக்கெல்லாம் இந்த ஆட்சி வழங்குகிற இந்த நல்ல நாளில்.